السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلي على رسوله الكريم، أما بعد. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ் மற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் 25வது தராவி தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் 25வது நோன்பை நோற்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் ஏற்கனவே உங்களை சொல்லியிருப்பேன், இருந்தாலும் ஞாபகத்துக்காக வேண்டி உங்களுக்கு நான் அந்த விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள்லாம் துல்கர்னைன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. துல்கர்னைன் இந்த உலகத்துல ஆட்சி செய்த மன்னர்களில் ஒரு மன்னராக இடம்பெறுகிறார் வரலாற்றுல. இவங்களுக்கு எதுக்கு துல்கர்னைன் பேர் வந்துச்சு? நீங்களா ஆலிமா அக்கா நீங்களா கேட்டா தெரியும். கர்ணுன்னா அரபியில கொம்புன்னு அர்த்தம். கர்ணுன்னா கொம்புன்னு அர்த்தம். ஜூனா, ஜூமால் இதெல்லாம் உள்ள ஜூனா உடையன்னு அர்த்தம். துல்கர்னைன் கொம்பு உடையவர் எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டா, அதுக்கு கிதாப்ல பதிவு செய்யும் போது அவர் உலகத்துல வாழக்கூடிய காலத்துல அவருக்கு நம்மளுடைய முடி போல் இருக்காது. நமக்கு எப்படி நேரா முடி இருக்கும், அது மாதிரி அவருக்கு முடி இருக்காது. மாறாக அவருக்கு மேல இரண்டு கொம்பு போல் முடி முளைச்சிருக்குமா, இரண்டு கொம்பை போல் முடி முளைச்சிருக்கும். அதனால தான் அவர்களுக்கு துல்கர்னைன் என்ற புனை பெயரும் அவங்களுக்கு கிதாப்ல பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அவங்க பெரிய மன்னர். இவங்க கனவுல அல்லாஹ் தாலாவே கனவுல வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க மிகப்பெரிய ஒரு மன்னர். அல்லாஹ் ஒரு நைட்டு என்ன பண்ணானா, இவங்களுடைய கனவுல 5 விஷயத்தை சொல்லி காட்டினான். அப்ப முதலாவது விஷயத்தை சொல்லி காட்டும் போது சொன்னானா, நீங்க என்னத்தை பார்க்கறீங்களோ அதை நீங்க சாப்பிடணும் என்பதா அல்லாஹ் சொன்னான். அதே மாதிரி இரண்டாவது விஷயத்தை பதிவு செய்யும் போது அல்லாஹ் சொல்லி காட்டினானா, நீங்க எதை பார்க்கறீங்களோ அதை மறைச்சு வச்சிடணும் என்பதாக சொன்னான். மூன்றாவது விஷயம், நீங்க எதை பார்க்கிறீங்களோ அதை பிடிச்சு வச்சிடணும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டினான். நான்காவது விஷயத்தை பதிவு செய்யும் போது, நீங்க எதை பார்க்கிறீங்களோ அதை நிராசையாக்காதீர்கள், அதாவது உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்குன்னா நீங்க மட்டும் வச்சுக்கிறாதீங்க, மக்களுக்கு அதை கொஞ்சோண்டு கொடுங்க, வர நபருக்கு கொஞ்சோண்டு கொடுங்க என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டினானா. ஐந்தாவது விஷயம் அல்லாஹ் கனவுல சொல்லி காட்டும் போது நீங்க எதை பார்க்கிறீங்களோ அதை கண்டு விரண்டு ஓடணும் என்பதாக அல்லாஹ் 5 விஷயங்களை கனவுல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினானா. இப்ப காலையில எந்திரிக்கிறாங்க, எந்திரிச்சு உங்களுக்கு ஒண்ணுமே விளங்கல. அல்லாஹ் நேற்று 5 விஷயத்தை சொன்னானே, இதனுடைய விளக்கம் என்ன என்பதாக தெரியாம எப்போதும் காலையில வெளியில போற மாதிரி போறாங்க. போனோடனே ஒரு பெரிய மலைக்கோட்டை இருந்துச்சு. அது கிதாபை பதிவு செய்யும் போது பெரிய மலைக்கோட்டையாகவும் இருந்துச்சு, பெரிய மலை பாறையாகவும் இருந்துச்சு. இப்போ அவங்க பார்க்கறாங்க, அல்லாஹ் அந்த நைட்டு சொல்லி காட்டினாலே நீ பார்க்கறத சாப்பிடணும், இவ்வளவு பெரிய மலைக்கோட்டையா இருக்குது, எப்படி சாப்பிடுறது என்பதாக தெரியல. ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க அல்லாஹ் கட்டளை சொல்லியிருக்கான். அந்த அடிப்படையில போய் என்ன பண்றாங்கன்னா இவங்க அந்த பாறைக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து இது அல்லாஹ்வுடைய கட்டளைன்னு சொல்லிட்டு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்றாங்க. அந்த பெரிய மலைக்கோட்டை சிறிய அமுதம் போல் மாறியது. அந்த பெரிய மலைக்கோட்டை சிறிய அமுதம் போல் மாறியது. அதை பிஸ்மில்லா சொல்லி அதை கடிச்சு தின்னுட்டாங்க. இது முதலாவது கனவுடைய விளக்கம். இரண்டாவது, அதே மாதிரி அங்கிருந்து எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் போனாங்களா, ஒரு பெரிய தங்க தட்டு இருந்தது. ஒரு பெரிய தங்க தட்டு. இப்ப அவங்க நினைக்கிறாங்க, அல்லாஹ் இரண்டாவது விஷயத்தை சொல்லி காட்டும் போது நீ பார்க்கறது அல்லாஹ் மறைச்சு வைக்க சொன்னானே, இப்ப தங்க தட்டு இருக்கு, அல்லாஹ்வுடைய கட்டளை நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு குழி நோண்டி மறைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு குழியை நோண்டி அந்த தங்க தட்டை மறைச்சு வச்சுட்டாங்க. இப்போ மறைச்சு வைக்கும் போது திரும்ப மேல வருது, திரும்ப மறைச்சு வைக்கிறாங்க, திரும்ப மேல வருது. அவங்க நினைக்கிறாங்க அல்லாஹ்வுடைய கட்டளை மேல வந்தா அவங்களுக்கு தேவையில்லை, அல்லாஹ் மறைக்க சொன்னான், அந்த அடிப்படையில மறைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் தூரம் கழிச்சு போகும்போது ஒரு சிட்டுக்குருவி அவங்க தோள்பட்டையில வந்து உட்காருது. இவங்களுக்கு ஒரு ஞாபகம், அல்லாஹ் மூன்றாவது விஷயத்தை சொல்லி காட்டினா நீ பார்க்கறத பிடிச்சு வச்சிடணும், நம்ம தேவையில்லை, நம்ம போக தேவையில்லை, அதுவா வழிக்கு வந்து உட்காருது, திரும்ப பிடிச்சு வச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பிடிச்சு வச்சுட்டாங்க. இது மூன்றாவது விஷயம் முடிஞ்சிருச்சு. இப்ப நான்காவது விஷயம், அங்கிருந்து ஒரு ராஜாளி பறவை எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜாளி பறவை ஒரு அற்புதமான பறவை. அந்த பறவை என்ன பண்ணுதுன்னா ஓடோடி வருது, வந்து கேக்குதா, துல்கர்னைனு இது மாதிரி அல்லாஹ் இந்த சிட்டுக்குருவிய எனக்கு ரிசுக்கா வச்சிருக்கான், நீங்க பிடிச்சு வச்சுக்கலாமா என்பதா கேட்கும் போது இவங்களுக்கு ஞாபகம் வருது, அல்லாஹ் நான்காவது விஷயம் சொல்லி காட்டும் போது நீ பார்க்க நீ பார்க்கிறத என்ன பண்ணிடணும், அதாவது வச்சிருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த சிட்டுக்குருவியை ரெண்டா பொளந்துருவோம். போட்டு ஸ்பீடான்னு சொல்லிட்டு பொளந்து என்ன பண்ணிடுவோம், பாதி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு அந்த தலை கொஞ்சம் தோலை மட்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடம்புல உள்ள கொஞ்சம் பகுதியை மட்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ராஜாளி மரத்தை கொடுத்துட்டாங்க. நான்காவது விஷயத்துடைய கனவு முடிஞ்சிருச்சு. இப்ப ஐந்தாவது விஷயத்த அல்லாஹ் சொல்லும்போது நீ பார்க்கிறத கண்டு விரண்டு ஓடணும். இப்போ கொஞ்சம் தூரம் போறாங்க. போகும்போது ஒரு செத்த பிணலம் வருது, ஒரு ஜனாசா வருது. இப்ப இவங்களுக்கு ஞாபகம் வருது, அல்லாஹ் பார்த்து விரண்டு ஓட சொன்னானே. அப்ப இந்த ஜனாசாவை கண்டு விரண்டு ஓடிட்டாங்க. இப்ப சாயங்காலம் ஆயிடுச்சு. இப்ப அவங்க வீட்டுக்கு போறாங்க. போனோம்னா அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ எனக்கு நேற்று நைட்டு 5 விஷயம் சொன்ன யா அல்லாஹ், அதே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி 5 விஷயம் நடந்துருச்சு யா அல்லாஹ், இதனுடைய விளக்கம் என்ன யா அல்லாஹ் என்பதா கேட்கும் போது அல்லாஹ் 5 விஷயத்துக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரும்போது, துல்கர்னைனே, நீ முதலாவது விஷயத்தை என்ன பார்த்தா, உனக்கு என்ன சொன்னேன், நீ பார்க்கிறத சாப்பிடணும். அதே மாதிரி நீ பெரிய மலைக்கோட்டையை பார்த்த, அது ஒரு நாள் சாப்பிட முடியாது, இருந்தாலும் என்னுடைய கட்டளைக்காக நீ என்ன பண்ண, அங்கே போய் உட்கார்ந்த. அப்ப நீ என்ன சொன்ன, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி அத நீ சொன்ன, அதை நான் சிறிய அமுதம் போல் மாட்டினேனே, நீ என்ன பண்ண, அதை சாப்பிட்ட. இந்த முதலாவது விஷயம், இந்த மலைக்கோட்டை என்பது பல்பு, கோபம் போல. உனக்கு எவ்வளவுதான் கோபம் வந்தாலும் அதை நீ சிறிய அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டு அதை கடிச்சு மிண்டு, கடிச்சு மிண்டுது என்பதாக முதலாவது விஷயத்துக்கு கனவுடைய விளக்கத்தை சொன்னாங்களாம். முதலாவது விஷயம் கனவுடைய விளக்கம் என்ன? கோபத்தை எவ்வளவுதான் கோபம் வந்தாலும், மலைக்கோட்டை அளவுக்கு உனக்கு கோபம் வந்தாலும் அதை கடிச்சு மெண்டுரு என்பதாக சொல்லி காட்டினாங்களாம். இரண்டாவது விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டினானா, நான் என்ன சொன்னேன், பார்க்கிறத மறைச்சு வச்சிடணும். நீ என்ன பண்ண, தங்க தட்டை மறைச்சு வச்ச. இந்த இரண்டாவது விஷயத்தை போலனா நன்மையை போல, நீ நன்மைய யாருக்காக வேண்டி என்ன பண்ணாத, செய்யாத. அந்த நன்மை என்ன பண்ணிவிடு, நீ மறைச்சு வச்சிரு. இப்ப உதாரணமா நீ சதக்கா கொடுக்கிற அப்படின்னா, நீங்க எல்லாம் சதக்கா கொடுக்குறீங்க அப்படின்னா, அது யாரும் இவர் பார்க்கிறார், அவர் பார்க்கிறார், உன்னுடைய சகோதரர் பார்க்கிறார், யாருக்காக வேண்டி ஒரு நன்மையை நீ செய்யாத. மாறாக எல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி, எனக்காக வேண்டி என்ன பண்ணிடு, நீ நன்மையை செஞ்சு மறைச்சு வச்சிரு என்பதாக அல்லாஹ் இரண்டாவது விஷயத்தை சொல்லி காட்டினாங்க. மூன்றாவது விஷயத்தை அல்லாஹ் விளக்கு சொல்லுவோம் சொல்லி காட்டினானா, மூன்றாவது விஷயம் என்ன, நீ பார்க்கிறத பிடிச்சு வச்சிடணும். இது எதை போலனா அமல்களை போல. நீ எவ்வளவுதான் அமல் செஞ்சா, நீ வந்து அமலை நீ பிடிச்சு வச்சுக்க, உனக்கு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ. உதாரணமாக ரமலான்ல தான் என்ன பண்ண முடியும், நம்ம ஃபர்லான நோன்பு வைக்க முடியும். அதே மாதிரி பெண்கள் ரமலான்ல மட்டும்தான் வித்ரு, இஷா, தராவீஹ் என்ன பண்ண முடியும், தொழுக முடியும். மற்ற எந்த நேரத்திலையும் நீங்க 10,000 ரூபாய் கோடி கோடி கோடியா நீங்க கொடுத்தாலும் நீங்க வித்ரு வாஜிபையும் இஷாவையும் பெண்கள் ஜமாத்தாக தொழுக முடியாது. அதனால நீங்க இருக்கும் போது வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அல்லாஹ் சொல்லி காட்டினானா மூன்றாவது விஷயம், நான்காவது விஷயம் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிரு, மூன்றாவது விஷயம் பிடிச்சு வச்சிரு. இது இதை போலனா நன் அமல்களை போல நீ எவ்வளவுதான் அமல் செஞ்சாலும் என்ன பண்ண பிடிச்சு வச்சுக்க என்பதாக நான்காவது விஷயம் வேணுமா? நான்காவது விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டினா. இப்ப மூன்றாவது விஷயம், நான்காவது விஷயத்தை அல்லாஹ் சொல்லும் போது நான் என்ன சொன்னேன், நீ பார்க்கிறத என்ன பண்ணிடணும், மக்கள்கிட்ட கொடுக்கணும். இது எதை போலனா சதகாவை போல. நீ எவ்வளவுதான் வச்சிருந்தாலும் அதை கொஞ்சமாவது என்ன பண்ணு, சதகா கொடுத்துடு என்பதாக நான்காவது விஷயத்துக்கு அல்லாஹ் சொல்லி காட்டினானா. நான்கு விஷயத்தை சொல்லி முடிச்சுட்டு ஐந்தாவது விஷயத்தை சொல்லி காட்டும் போது அல்லாஹ் சொன்னானா, நான் என்ன சொன்னேன், பார்க்கறத கண்டு விரண்டு ஓடணும். நீ என்னத்தை பார்த்த, ஜனாசாவை பார்த்த, செத்த பிரதத்தை பார்த்த. இது எதை போலனா புறத்தை போல, புறத்தை போல. நீ வந்து யாராச்சும் பக்கத்துல 4-5 பேர் புறம் பேசுறாங்கன்னா நீ அவங்களை கண்டு என்ன பண்ணிரு, விரண்டு ஓடிரு. அவங்கள்ட்ட நீ பேசவே வேணாம். ஏன்னு கேட்டா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், முந்தா நாள் ஒரு ஹதீஸ் நான் சொல்லியிருப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நீங்க புறம் பேசல, புறம் பேசுபவர் பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க இரண்டு நபர்களும் சரிசமமானவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு ஹதீஸ்ல பதிவு செய்யும் போது அல் கீபத்து அஷத்து மின ஸினா, புறம் பேசுவது இருக்குது பாத்தீங்களா, இந்த புறம் பேசுவது விபச்சாரம் செஞ்சா எந்த அளவுக்கு பாவமோ அதை விட அஷத்து கடுமையான பாவம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஐந்தாவது விஷயம் என்ன, யாராச்சும் புறம் பேசுறாங்களா அவங்களுக்கு பக்கத்துல அவங்கள கண்டு விரண்டு ஓடிருங்க. அல்லாஹ் இப்படி சொல்லி காட்ட, நீ அவங்களை விட்டு ஒதுக்கி உட்காருன்னு சொல்லல, அவங்களை கண்டு விரண்டு ஓடி என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டினானா. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் நம்ம இது ஐந்து விஷயத்தை நாம் பாடமாக எடுத்துக்கொள்வோம். என்று கேட்டால் சொல்றது கேட்கறது நோக்கம் இல்லைமா, மாறாக நம்ம என்ன கேட்கிறோமோ அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். வாழ்க்கையில கொண்டு வந்தாதான் அதன்படி அமல் செஞ்சாதான் அல்லாஹ் இதற்காக என்ன பண்ணுவான், கூலி கொடுப்பான். இப்பெல்லாம் நான் எல்லாத்தையும் பயான் பண்றது, அதாவது சொல்றது எதுக்காக சொல்றோம்னா சொல்லிட்டு கேட்டுட்டு போறது இல்லை, மாறாக அதன்படி அமல் செய்ய வேண்டும். சொல்ற காரணம் என்னவென்று கேட்டால், என்னுடைய பயான் மூலியமாக எத்தனை பேர் கேட்டு இதாய், அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டினாங்க, இது ஒரு ஆள் வந்து கேட்டாங்களா, இது மாதிரி இது மாதிரி நான் வந்து ஈடேற்றம் பெறணும், நான் வந்து என்ன பண்ணணும், ஈடேற்றம் பெறணும் என்பதாக கேட்கும்போது அப்ப சொல்லி காட்டினாங்களா, உன் மூலியமாக ஒரு ஆள் ஹிதாயத்து பெற்றால் நீ ஈடேற்றம் பெற்று விட்டாய் என்பதாக சொல்லி காட்டுவாங்களா. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி யார் யாரெல்லாம் வராம இருந்திருப்பாங்களோ இந்த விஷயத்தை அப்படியே போய் சொல்லுங்க. ஏனென்று கேட்டால் அல்லாஹ் யாருடைய நாவுல ஹிதாயத்தை நேர்வழியை வைத்திருப்பான் என்று நம்மளுக்கு தெரியாது, மாறாக அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அது உதாரணமாக இங்க யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ உங்களுடைய நாவுலையும் அல்லாஹ் ஹிதாயத்துடைய நேர்வழியுடைய பேச்சு அல்லாஹ் தஆலா வச்சிருப்பான். அப்ப நீங்க சொல்லி அவர்கள் நேர்வழி அடைஞ்சிட்டா நீங்க சொர்க்கம் போவதற்கு இது ஒன்றுமே போதும் என்பதாக சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இன்று பாடமாக இந்த 5 விஷயத்தை எடுத்து அதன்படி அமல் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டு சொர்க்கத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. யார் யாரெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா கல்யாணத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா சாலிஹான குழந்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்கிறதோ அந்த குழந்தையை சாலிஹான குழந்தையாக வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. யார் யார் வீட்டிலெல்லாம் கடன் இருக்கிறதோ அந்த கடனை அல்லாஹ் பரிபூர்ணமாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. யார் யாருக்கெல்லாம் என்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ அந்த கஷ்டங்களை அல்லாஹ் நம் அனைவரும் கஷ்டங்களை அல்லாஹ் தீர்ப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவைத்து ஸௌம கதி அன் அதாஇ.